ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நம்ம கண்டென்ட் என்ன கண்டென்ட்னா, மாடி தோட்டத்துலேயும் கீழ்த்தரத்துலேயும் அதிகமாக பூக்கள் பூக்க நான் கொடுக்கக்கூடிய உரங்களில் ஒன்று காய்கறி கழிவு வந்து ஒன்று சொல்லியிருக்கேன். தண்ணியில் ஊற வச்சு மூணு நாள் கழித்து தண்ணியை கலந்து கொடுத்துருக்கேன். இந்த முறைப்படி இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. க அது நேரம் இல்லாட்டி நீங்கள் அன்னன்னைக்கு காய்கறி கழிவுகளை மாடி தோட்டத்துலேயோ கீழ்த்தரத்துலேயோ கொண்டு போய் லைட்டாக அப்படியே கீழே தொட்டியை சுற்றி லைட்டாக தோண்டி விட்டு அதை ஃப்ரெஷ்ஷாகவே வந்து அன்னன்னைக்கு கிடைக்கக்கூடிய காய்கறிகளை உள்ளுக்குள்ளே போட்டு மண்ணை போட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. மண்புழுக்கள் வந்து அது சீக்கிரமாக வந்து அதை குயிக்காக வந்து சாப்பிட்டு நம்மளுக்கு குயிக்கான ஒரு எஃபெக்டை தருது செடிகளுக்கு. நான் கொடுக்கக்கூடிய உரங்களில் இதுவும் ஒன்று. இந்த டிப்ஸை தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், முதல்ல வந்து ஜாஸ்மின், வயலட் கலர் ஜாஸ்மின், இப்போ ஒயிட் கலர் ஜாஸ்மின். மல்லிகைப்பூ பொறுத்தவரையும் இதெல்லாம் பூக்காமல் இருந்துச்சு. காய்கறி கழிவுகளை வந்து நல்லா உள்ளுக்குள்ள அந்த தெரியுது பாருங்கள், மூடி மூடி போட்டு விட்டேன். ஒன் வீக்கு ஒன் வீக்லேயே ரிசல்ட்டு தெரிஞ்சு. செரி பழம், அத்திப்பழம், செடியெல்லாம் வந்து நிறைய பூக்கள் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். பூக்கள் வந்து உதிர்ந்துச்சு. இப்போ நிறையா பூக்கள் வந்து விடுது. நான் மண் கலவை வந்து இந்த தடவை தொடவே இல்லை. அந்த காய்கறி கழிவுகளை வந்து அடிக்கடி வந்து தோண்டி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், அவ்வளோ பூக்கள் வந்து அறுவடை தருதுங்க. நான் கொடுக்கக்கூடிய பத்து உரங்களில் இதுவும் ஒன்று தாங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். பூக்காத பூக்களை கண்டிப்பாக பூக்க வைக்கும். நம்ம மண்புழு உரங்கள் வந்து சீக்கிரமே இதில் வந்து ரெடியாகும். தயவுசெய்து இந்த காய்கறி கழிவுகளை வந்து மண்ணை தோண்டி உள்ளுக்குள்ளே போட்டு விட்டு மூடி விட்டுருங்க. ஒவ்வொரு கைப்பிடி எவ்வளோ காய் வருதோ ஒரு அஞ்சு செடிக்கு வச்சுருங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பூக்காமல் கிடந்துச்சு, நல்லா மொட்டு விடுது. இட்லி பூ அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த முறைப்படி நீங்கள் காய்கறி கழிவுகளை வந்து மண்ணை தோண்டி கொஞ்சம் ஓரத்தில் மூடி மூடி வச்சுருங்க. தொட்டி ஓரத்தில் எலி வந்து நாஸ்தி பண்ணிடும். அதனால் நல்லா மண்ணை போட்டு ஒரு கல் இருந்தால் கூட தூக்கி தூக்கி வச்சுருங்க. அவ்வளோ பூக்கள் நம்மளுக்கு அறுவடை தருது. நான் மறுபடியும் காட்டுறது வந்து ஏன்னா நான் பேசுகிறது வந்து நான் பத்த மாட்டுது, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அதனால் இங்கே பாருங்கள், அவ்வளவு காய்கள் வந்து நம்மளுக்கு கொடுக்குது. இதெல்லாம் வந்து குண்டு மல்லி, ரோஸ் மல்லி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எடுத்து எடுத்து டைரெக்டாக வந்து ப்ரூஃபை போடுறேன். ஆனால் என்னோடய சேனலை வந்து நான் வாட்ச் பண்ண மாட்டேறீங்க. சும்மா பூ இல்லாமல் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க ஒரு குட்டி செடியை வச்சுக்கிட்டு. அதை பார்த்து நிறையா பேர் வாட்ச் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ப்ளீஸ் நம்ம இந்த பதிவை பார்த்து இங்கே பாருங்கள், பாரிஜாதம்லாம் அவ்வளோ பூக்கள், பென்டாஸ், இது வந்து ஜாஸ்மின், வயலட் கலர் ஜாஸ்மின் சொல்கிறாங்க. அவ்வளோ அறுவடை தருதுங்க. நான் ப்ரூஃபை வந்து காட்டுறேன், உண்மையை தான் பேசுகிறேன். அன்னன்னைக்கு எடுக்கக்கூடிய பதிவுகளை தான் போடுறேன். நம்ம காய்கறி கழிவுகளை தயவுசெய்து இந்த இன்றைக்கி இன்றைக்கி உள்ளதை நான் எடுத்து போடுறேன். இன்றைக்கி க வெண்டைக்காய் கிரேவி அண்ட் புடலங்காய் பொரியல், வெங்காயம், தக்காளி, இதெல்லாம் கழிவுகள், புளி, தொக்கு இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் மண்ணை போட்டு லைட்டாக ஒவ்வொரு கை கைப்பிடி எந்த செடி சோகமாக இருக்கோ ஒரு மாதிரி செத்த மாதிரி இருக்கோ அதுக்கு போடுங்க. கண்டிப்பாக உயிர் பிச்சு வருது, நல்ல பூக்கள் கொடுக்குது, அறுவடை கொடுக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்றைக்கு போட்டுற பூவில் பாதி சைடு நான் எடுக்கலை, அதையும் காட்டுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனால் இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.